பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படிங்கிறது வள்ளுவருடைய வாக்கு. அந்த பொருட்செல்வத்திற்காக எல்லோரும் கமலத்திருவாக இருக்கும் திருமகளை மகாலட்சுமியை வழிபட்டு வணங்கி அவளுடைய அருளை பெற முயற்சி செய்கிறோம். அந்த மகாலட்சுமி திருமாலிடத்தே இருந்து அருளை பெற்று நமக்கு தருவதாக சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா திருமாலினுடைய மனைவிங்கிற ஸ்தானம். ஆனா எப்பயாவது திருமாலை மகாலட்சுமிக்கு கணவர்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த சிறப்போடு இருக்கிற ஒரு தலத்துல தான் இன்னைக்கு இருக்கும். வணக்கம் நேயர்களே, அனைத்தும் அவளே நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம பார்க்க இருக்கும் திருத்தலம் தேவியான ஸ்ரீதேவியான மகாலட்சுமியினுடைய பெயரிலேயே இருக்கக்கூடிய நாச்சியார் கோவில் அப்படிங்கிற திருத்தலம். ஊர் பெயரிலேயே அம்மன் இருக்காங்க. திருமால் அவர்களை அவரை தேடி இங்கே வந்து திருமணம் செய்து கொண்டு வீட்டோடு மாப்பிள்ளை அப்படிங்கிற ஸ்தானத்தோட ரொம்ப பெருமையா எழுந்தருளி இருக்காரு. நாச்சியார் கோவில், இந்த கோயிலினுடைய அமைப்பே மாடக்கோயில் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அமைப்புல இருக்கும். மாடக்கோயில்னு சொன்னா மாடங்களாக படிப்படியா நிறைய படிக்கட்டுகள் அமைச்சு ஒரு ஒரு நிலையா கடந்து மேலே போய் அந்த இறைவனை வழிபடணும். இப்படி ஒரு அமைப்பு எதனால வந்திருக்கும்? அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. ரொம்ப அழகான ஒரு புராண கதை இருக்கு. இந்த கதை திருவானைக்கா தலத்துல ஆரம்பிக்குது. அங்க இருந்த ஜம்புகேஸ்வரரை ஒரு காலத்துல ஒரு யானையும் சிலந்தியும் பூஜை செய்து வழிபட்டதாம். சிலந்தியால முடிஞ்சது அந்த சிவலிங்கத்துக்கு மேல ஒரு விதானம் மாதிரி ஒரு பந்தல் போட்டு தன்னுடைய வலையை பின்னி வைக்கும். யானை காவேரியிலேருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும். இப்படி தினம் சிலந்தி ஒரு வலை பின்னவும் யானை வந்து தண்ணியை சுவாமி மேல அபிஷேகம் பண்ணி அந்த வலையை கலைக்கவுமா இப்படியே ரொம்ப நாள் போயிட்டு இருந்தது. சிலந்திக்கு தினம் கோபம் வரும், யார் அது நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்ச அந்த பந்தலை இப்படி கலைச்சிட்டு போறாங்கன்னு. வந்த கோபத்துல ஒரு நாள் யானையினுடைய துதிக்கைக்குள்ள போய் அதை கடிச்சிருக்கு. யானையும் வலி தாங்க முடியாம தரையிலேயே தன் துதிக்கையை அடிச்சு சிலந்தியும் இறந்து யானையும் இறந்து போனது. சிலந்திக்கு அடுத்த ஒரு பிறவியை கொடுக்கிறார் இறைவன், யானைக்கு மோட்சத்தை கொடுத்துடுறார். அந்த சிலந்தி தான் ஒரு நான்கு ஐந்தாம் நூற்றாண்டுல வாழ்ந்த கோச்செங்கோட் சோழன் அப்படின்னு சொல்ற சோழ மன்னராக பிறந்தார் என்கிறது புராணம். முற்பிறவி வாசனை, யானைகளை பார்த்தா அவருக்கு கோபம் வந்துடும். யானை ஏறி சுவாமி தரிசனம் செய்ய முடியாத கோயில்கள் கட்டணும்னு ஆசைப்பட்டார். படிக்கட்டுல யானை ஏற முடியாது இல்லையா, அதனால காவேரிக்கு இரண்டு கரைகள்லையும் நிறைய கோயில் கட்டினார். மாடக்கோயிலா பூமியிலிருந்து ஒரு இருபது அடி முப்பது அடி உயரத்துல படிக்கட்டுகள் அமைச்சு யானை செல்ல முடியாத கோவில்களாக கட்டுறார். அப்படி அவர் சிவபெருமானுக்கு ஒரு எழுபத்தி நாலு கோயில்கள் எடுப்பித்தார் அப்படின்னு புராணம் சொல்லுது. திருமங்கை ஆழ்வார் இதை பாடல்லையும் சொல்லியிருக்கார், எந்தோள் ஈசருக்கு எழில் மாடங்கள் எழுப்பித்தார்னு. ஆனா ஒரு திருமால் கோயில் மட்டும் அவர் கட்டியிருக்கார், மீதி எல்லாம் சிவன் கோவில். ஒன்னே ஒண்ணு மட்டும் பெருமாளுக்காக ஒரு கோயில் மாடக்கோயில் அமைப்புல கட்டுறார். நரையூர் மணிமாடம் அப்படின்னு அதுக்கு பெயர். அந்த திருநறையூர் மணிமாட கோயில்ல தான் இப்ப இருக்கோம். இன்னைக்கு இந்த கோயில் நாச்சியார் கோவில் அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்படுது.
மேதாவி மகரிஷி அப்படிங்கிற பேர்ல ஒரு ரிஷி இருந்திருக்காரு. அவருக்கு ஒரு வரம் வேண்டி தவம் செய்கிறார். என்ன வரம்னா, உலகை ஆளும் மகாலட்சுமியானவள் எனக்கு மகளாக பிறக்க வேண்டும் என்பது அந்த வரம். அதை கோரி அவர் இங்கே தவம் செய்கிறாரு. அம்பிகையும் அவருடைய தவத்தை மெச்சி அவருக்கே மகளாக வஞ்சுளவல்லி அப்படிங்கிற ரொம்ப அழகான திருநாமத்தோடு பெண் குழந்தையாக அவதரிக்கிறாள். திருமாலுக்கு ஸ்ரீ, பூமி, நீளா அப்படின்னு மூன்று மனைவிமார்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மூன்று பேரும் பூலோகத்துல வெவ்வேறு தலங்களிலே வெவ்வேறு காலங்களில் பெண்ணாக அவதரித்து ஒரு குழந்தையாக ஒருவருக்கு அவதரித்து அவரால் வளர்க்கப்பட்டு திருமாலுக்கு திருமணம் செய்து கொடுப்பது ஒரு புராண கதை. அந்த விதத்திலே நாச்சியார் கோவிலிலே மகாலட்சுமி தாயாரும், உப்பிலியப்பன் கோவிலிலே பூமாதேவி தாயாரும், ஸ்ரீவில்லிபுத்தூரிலே நீளாதேவி ஆண்டாளாகவும் அவதரித்து அந்த ஊருக்கு திருமால் வந்திருந்து அவர்களை திருமணம் செய்து கொண்டு அந்த ஊரினுடைய மாப்பிள்ளை சுவாமியாக எழுந்தருளியிருக்கார். இந்த மூன்று தலங்கள்லையும் முதன்மை தலம்தான் மகாலட்சுமி நாச்சியாராக வஞ்சுளவல்லியாக அவதரித்த நாச்சியார் கோவில். அவள் பிறந்து வளர்ந்த ஊருங்கிறதுனால இங்கே தாயாருக்கு கொஞ்சம் ஏத்தம் அதிகம். இந்த கோயில் சன்னதிக்குள்ள வந்தாலே கர்ப்பகிரகத்துல நடுவுல தாயார் இருப்பது போலே திருமால் கொஞ்சம் ஒதுங்கி தான் நிக்கிற மாதிரி அமைப்பு தான் இருக்கும். அதை விட இன்னும் விசேஷம், புறப்பாட்டுல ரெண்டு பேரும் சேர்ந்து வீதிக்கு போனாங்கன்னா மகாலட்சுமி தாயார் முதல்ல போவாங்க, அவரை தொடர்ந்து திருமால் வாகனத்துல எழுந்தருளுவார். இங்கே அர்ச்சனை செய்ய வந்தீங்கன்னா கூட முதல்ல தாயாருக்கு அர்ச்சனை செய்து அதற்கப்புறமா திருமாலுக்கு அர்ச்சனை செய்வது. உடன் வருபவளான அந்த மனைவிக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவத்தை இறைவனே இங்கே வாழ்ந்து காட்டியிருக்கார். இதை விட சிறப்பான ஒரு செய்தியை வேற எந்த திருத்தலம் நமக்கு தரும்?
உலகத்திலேயே மூலவரே வெளியில வரும். மக்களுக்கெல்லாம் காட்சி கொடுப்பது இங்கதான், அவர் எங்கேயுமே கிடையாது. சுவாமி இவரே வீதியில பார்க்க, இந்த சுவாமியை வெளியில வருவார். இவர் உடம்புலே ஒன்பது சர்வம் இருப்பதனால் நவகிரக தோஷங்கள் எதாக இருந்தாலும் நிவர்த்தி வைப்பார். ஒன்பது சர்வம் எங்கெங்கே இருக்கு? சிரசுல ஒன்றும், காதுல ரெண்டு, மார்புல ரெண்டு, லெப்ட் கையில ரைட் ஷோல்டர், இடுப்பு கத்தி கைப்பிடியில ஒன்று, மொத்தம் ஒன்பது சர்வம் இருக்கா சுவாமியோட பேர்.
நாச்சியார் கோயிலினுடைய சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம்னு சொல்லணும்னா இங்க நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற கல்கருடன். வருஷத்துல ரெண்டு முறை திருவிழா காலங்கள்ல இந்த கல்கருட வாகனத்துல பெருமாள் எழுந்தருளி வீதி உலா வருவார். தாயார் வஞ்சுளவல்லிங்கிற திருநாமத்தோட இந்த தலத்துல அவதரிச்சிருக்கா மேதாவி மகரிஷிக்கு. பெருமாள் வைகுண்டத்துல இருக்கார். இந்த மார்க்கமாக கருடன் இப்படி பறந்து வரும் பொழுது தாயார் இப்படி ஒரு பெண் குழந்தையாக இங்கே பிறந்திருக்கும் செய்தியை தெரிந்து கொண்டு பெருமாள் கிட்ட போய் அந்த விஷயத்தையும் சொல்லி தன்னுடைய தோள்ல அவர் எழுந்தருளை செய்து கொண்டு இங்கே வந்து பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருக்கல்யாணம் நடந்ததை அவரே இருந்து பார்த்து நடத்தியும் கொடுக்கிறார். இந்த கல்கருட சேவை மார்கழியிலையும் பங்குனி மாதத்திலையும் நடைபெறும் அந்த திருவிழாவில் இந்த சன்னதிக்குள்ளே இருந்து கல்கருடனை முதல்ல சுமந்து வெளியில வரும் பொழுது நாலு பேர் தூக்கினாலே அவர் அப்படியே எழுந்து வந்துருவார். நாலு பேர்லேருந்து தொடங்கக்கூடிய அந்த புறப்பாடு கோயில் அடுத்தடுத்த மண்டபங்களை கடந்து போகும்போது அடுத்த மண்டபத்துல எட்டு, அதுக்கப்புறம் பதினாறு, கோபுர வாசலுக்கு போகும்போது முப்பத்தி ரெண்டு பேர் சுமக்கிற அளவுக்கு ஆயிடுது. அப்புறமா சப்பரத்துல வச்சு வீதி உலா ஒரு ஒரு இரவெல்லாம் நடக்குமா, பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு மேல நடந்து மறுநாள் விடியற் கார்த்தால கோயிலுக்குள்ள வரார். சப்பரத்திலேருந்து அவர் திரும்பி இறக்கும் போது முப்பத்தி ரெண்டு பேர் சுமந்துட்டு வர அடுத்தடுத்த மண்டபங்கள்ல அவருடைய பளு கணம் குறைந்து பதினாறு, எட்டு, கடைசியில இந்த கர்ப்பகிரகத்துக்குள்ள வரும் பொழுது நாலு பேர் சுமந்து வரும் அளவிற்கு தன்னையே தான் உடல் எடையை குறைத்து கொள்ளுகிறார். அவருடைய திருமேனி அப்படி மெலிதாகி விடுதுன்னு ஒரு ஐதிஹ்யம் இங்க சொல்லப்படுது. அந்த சிறப்பும் இந்த திருத்தலத்துல கண்கூடாக நீங்கள் வந்திருந்தே தரிசிக்கலாம்.
என் ததை ததை அப்பால் எழுவர் பழவடிமை வந்தார் பழவடிமை வந்தார். என் நெஞ்சினுள்ளே வந்தாய் போகலொட்டேன். என் நெஞ்சினுள்ளே வந்தாய் போகலொட்டேன். அந்தோ அந்தோ என்னாருயிரே அந்தோ என்னாருயிரே அரசே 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 என்னாருயிரே அரசே அருளனக்கு நல்தாமல் தந்த என் தாய் என் தாய் நரையூர் நின்ற நம்பியோ என் தாய் நல்தாமல் தந்த அருள் எனக்கு என் தாய் நரையூர் நின்ற நம்பியோ நரையூர் நின்ற நம்பியோ.
இந்த நாச்சியார் கோயில் திருத்தலத்திற்கு சுகந்தகிரி அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. கிரின்னு சொல்றது கோயில் சின்ன ஒரு குன்று மாதிரி அமைப்பில் இருக்கு இல்லையா, படியேறி மேலே போய் சுவாமியை தரிசனம் பண்ணோம். அந்த மலை குன்றை சுற்றி நிறைய வாசனை மரங்கள்லாம் நிறைந்திருக்குமா, அதனால சுகந்த கிரின்னு இந்த தலத்திற்கு பெயர். இப்போ இந்த திருக்கோயிலினுடைய அலுவலர் இந்த கோயிலை சுற்றி வாசனை மலர்கள் நிறைய இருக்கும்படியாக ஒரு முழு பிரகாரத்தையும் வசந்த உற்சவத்திற்கான ஒரு நந்தவனம் மாதிரி அமைப்பு ஏற்படுத்தியிருக்கார். வைகாசி மாசத்துல இங்க பெருமாள் எழுந்தருளி இந்த வசந்த உற்சவம் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இவ்வளவு வாசனை நிறைந்திருக்கும் இந்த தலத்துல தமிழ் மணமும் நிறைய வீசுது. காரணம், திருமங்கை ஆழ்வார் இந்த தலத்திற்கு வந்திருக்கார். தலங்கள் தோறும் சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய வடிவத்தை பாடுவது திருமங்கை ஆழ்வார் ஒரு விரதம் போலே கடைபிடித்தார். பன்னிரெண்டாவது ஆழ்வார் அவர் ரொம்ப வித்தியாசமான பக்தி செய்தவர். வாளை காட்டி மிரட்டி பெருமாள் கிட்டேந்து திருமந்திரத்தை உபதேசமாக பெற்றார். மந்திரோபதேசம் பெற்ற பிறகு நிறைய தலங்களுக்கு போய் பெருமாளை அழகு தமிழால பாடுறார். ஆனாலும் வைணவ சமயத்துல ஒருவர் அந்த சமயத்திற்குள்ள வந்தா ஒரு தீட்சை சடங்கு ஒன்று உண்டு. அதன்படி பெருமாள் கையில வச்சிருக்கிற சங்கு சக்கரத்தினுடைய முத்திரையை அவங்களும் அவங்களுடைய தோள்ல தாங்கணும். அதற்கு ஒரு சின்ன யாகம் செய்து அதில் அந்த சங்கு சக்கரங்களை காட்டி அடியார்களுடைய தோளில அவங்களுடைய குருமார் ஒரு பொறி மாதிரி இப்படி ஒத்தி வைப்பாங்க. இந்த சடங்கை திருமங்கை ஆழ்வார் செய்து கொள்ள வேணும்னு பார்த்தார். எத்தனையோ தலங்களுக்கெல்லாம் போய் பாடினாலும் கடைசியா அந்த ஆசை நாச்சியார் கோவிலான திருநறையூர் இந்த தலத்துல தான் அவருக்கு நிறைவு அடைந்தது. அதனால்தான் மூலவர் இந்த தலத்துல ரெண்டே திருக்கரங்களோட சங்கு சக்கரங்கள் மட்டும் ஏந்தி இருக்கார். அதனால்தான் தலைமை சுவாமியாக இருக்கக்கூடிய பெரிய பெருமாளுக்கே ஐம்பது பாடல் பாடின திருமங்கை ஆழ்வார் இந்த தலத்துல அவருக்கு சங்கு சக்கர முத்திரைகள் பொறித்து கொடுத்து ஆச்சாரியராக பெருமாள் இருப்பதினாலே நறையூர் நின்ற நம்பிக்கு நூறு பாடல்கள் பாடுறார். இந்த தலத்திலே திருமலையிலே ஸ்ரீனிவாசராக இருக்கக்கூடிய பெருமாளை நான் தரிசித்தேங்கிறதும் ஆழ்வாருடைய வாக்காகுது. அதனால திருப்பதி வரைக்கும் போய் அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை தரிசிக்க முடியாதவர்கள் இங்கே வந்து நறையூர் நின்ற நம்பியான இந்த பெருமாளை தரிசித்தும் திருப்பதிக்கு போயிட்டு வந்த புண்ணியத்தை பெறலாம்னு சொல்லப்படுது.
எல்லாம் மனசார பிரார்த்தனை பண்ணி தத்புருஷாய வித்மகி சுரணபக்ஷாய தீமகி தன்னோ கருட பிரச்சோதயாத்.
தாமல் தந்த என் தாய் நம்பியோ நறையூர் நின்ற நம்பியோ.